அதே போல் வார்டு மெம்பர் அப்படின்றது சரியான வார்த்தை. வார்டு உறுப்பினர்னு அர்த்தம். அது அதை போய் வார்டு நம்பருக்கு நிற்கிறேன்னு ஜனங்க எல்லாமே சொல்லிக்கிறாங்க. வார்டு நம்பர் கிடையாது, பேர் வார்டு மெம்பர். அப்போ நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு பேஷண்ட் எங்கேயோ ஒரு அட்மிட் பண்ணியிருக்காங்க, அவங்க நார்மல் வார்டில் இருக்கிறாங்க. அங்கே போய் வார்டு நம்பர் கேட்பீங்க இல்லையா, அந்த வார்டு நம்பர்னு சொல்லுவீங்க. அங்கே என்ன சொல்லுவீங்க? அப்போ தான் யோசிக்கிறான், அப்போ அது வேறுவா? ஆமாம், அது வார்டு நம்பர் கரெக்டு. எந்த வார்டு நம்பரில் பார்க்குறாரு அது கரெக்டு. வார்டு நம்பருக்கு நிற்கிறேன்றது தப்பு, வார்டு மெம்பருக்கு நிற்கிறேன்னு சொன்னான். அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுங்க. ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன். டபிள்யூஏஆர்டி வார்டு, மெம்பருக்கு எம்இஎம்பிஇஆர் மெம்பர். வார்டு மெம்பர்னால் வார்டு உறுப்பினர், இந்த பதவிக்கு நிற்கிறேன்னு சொல்லலாம். இதை வார்டு நம்பர் தயவுசெய்து சொல்லாதீங்க. தமிழ்நாட்டில் தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் ஜனங்க அப்படி தான் சொல்லிக்குது, படிச்சு தான் அப்படி தான் சொல்லுது. படிக்காத எங்கள் ஊர்லேயும் நான் பார்த்துக்கிறேன் நிறைய. நான் குறிப்பாக யாரையும் குறை சொல்ல விரும்பல. வெங்கடேஸ்வரா காலேஜில் பிஎல் படிச்சுட்டு வந்தவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அவன் பிஎல் படிச்சவங்களே நான் வார்டு நம்பருன்னு தான் சொல்லிக்கிறாங்க. எந்த ஊர்லனா இருக்கட்டும், அதெல்லாம் இருக்குது. நான் ஊரே சொல்ல மாட்டேன், என் ஊர் பேர் sholavaram, அதை சொல்லுவேன். ஆனால் யார் யார் சொல்கிறாங்கன்னு நீ தெரிஞ்சுக்கோ. வார்டு மெம்பர் தான் கரெக்டு, வார்டு நம்பர் தப்பு. ஸ்பெல்லிங் சொல்லிட்டேன். கார்பரேட்டர், கார்பரேட்டர் அப்படின்னா பெட்ரோலையும் காற்றையும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு பேர். பொருள்னா ஆக்சுவலாக அந்த சாதனம். இது எங்கே இருக்குதுன்னா எல்லா பைக்லேயும் மற்ற டூ வீலர்ஸில் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இது கார்பரேட்டர் வேறு இதில் எப்படி வரும்னு தெரில, அது பேர். இதுதான் காற்றையும் பெட்ரோலையும் கலந்து கல கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு சாதனத்துக்கு பேர் இங்கிலீஷில் கார்புரேட்டர். இதை படிக்காத மெக்கானிக் பசங்க வந்து கார்பேட்டருன்ட்டான். படிச்சவங்க நம்மளாம் கரெக்டாக சொல்ல தெரில, இவனும் கார்பேட்டருன்னு தான் சொல்லிக்கிறான். அது என்ன ஸ்பெல்லிங் சொல்கிறேன் பாரு. காருக்கு ஸ்பெல்லிங் உனக்கு தெரியும். அது பக்கத்தில் B U R E T T O R carburettor, C R B U R E T T O R carburettor. ஆனால் இவன் என்ன சொல்லிட்டான், கார்பேட்டருன்ட்டான். ஸ்பெல்லிங் தப்பாகும். தப்பாக வர ஸ்பெல்லிங்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்களே தெரிஞ்சுக்க. நான் கரெக்டான ஸ்பெல்லிங் சொல்லின்னு வரேன். அப்போ நீங்கள் சொன்னது தப்புன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஷாக் அப்சார்பர். இதுவும் அதே தான். டூ வீலரில் போகிற ஒரு மேடு பள்ளத்தில் இறங்கி ஏறுது பைக்கு, அப்படியே அந்த அதிர்வுகளை தாங்கக்கூடிய ஒரு சாதனத்துக்கு பேர் தான் ஷாக் அப்சார்பர். என்ன பேர்? ஷாக்னா அதிர்வு, அதை தாங்கக்கூடிய ஒரு பொருள் பேர், அந்த சாதனம் பேர். அதாவது உனக்கு அந்த பள்ளத்தில் விழுந்ததே தெரியாது, ஆனால் வண்டி ரிப்பேராக இருந்தாலும் தெரியும், தூக்கி அடிக்கும்.
புது வண்டிகளில் நான் பேசுகிறேன். புது வண்டியில்னா கூட நார்மல் வண்டிகளில் ஷாக் அப்சார்பர் வந்து அதிர்வுகளை தாங்கக்கூடிய ஒரு சாதனத்துக்கு பேர் தான் ஷாக் அப்சார்பர். சாக்கா புசார்ன்ட்டிங்களே, உங்களெல்லாம் எங்கே எடுத்து போய் சேர்க்குறது? சரி, மார்க்குக்காகலாம் போடல இதெல்லாம், அது தெரிஞ்சுங்க. மார்க் வரணுமா எனக்கு போட்டுருவீங்க அப்படி கேட்கலாம். நல்லா திருத்தி கரெக்டான வார்த்தைகளை பேசுன்றதுக்காக சமுதாயத்துக்காக போராளிகள் நாங்கள்லாம். திருத்துக்கு நான் கூத்தாடி பசங்களாம் நாங்கள் அவுத்து போட்டு ஆறுனாங்களாம் இர இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடி, நானூறு கோடி, அறநூறு கோடி கொடுத்துங்கிற நாட்டில் எப்படின்னா நல்ல ஆட்சிங்க வரும், நல்ல வார்த்தைங்க தப்பு கரெக்டான யூஸ் பண்ணுற மாதிரி வரும். இன்னும் பரவாயில்லையே மொழிங்க தான். நானூற்றி எழுபத்தஞ்சி வருஷம் ஐநூறு வருஷம் ஆயிடுச்சான் இங்கிலீஷ் வெளியே வந்து இங்கிலீஷ்காரன் யூஸ் பண்ணி. எங்கே யார் பேசிங்க? எல்லாம் பேசிக்கிறாங்களா? அதான் சொல்லிட்டேன் நான், தப்பு தப்பாக பேசிக்கிறானுங்க. அப்புறம் இவன் ஒரு சில வார்த்தைங்களுக்கே தப்பாகுதுன்னா இவன் ஏங்க இங்கிலீஷில் பேசிடுறது? அதனால் எல்லாமே தப்பாக. மூணு மாதம் ஒரு இங்கிலீஷ்காரன் வீட்டில் வேலை செய்கிறப்பம்ல நான் நிறைய இடத்துல சொல்லிக்கிறேன், அதை இங்கிலீஷில் பேசுகிறாடா வெளியே வந்து மூணு மாதத்தில் சோறாக்கி போடுற ஒரு பொம்பளை. அதே போல் மூணு மாதத்தில் மகாபலிபுரத்தில் ஃபாரினரோட கான்டாக்ட்கிற ஒரு ரிக்ஷா தொழிலாளி இங்கிலீஷில் பேசின்னு வரான் மூணு. ஆனால் இங்கிலீஷ்காரனா கூட கான்டாக்ட் வருது. நாங்களும் தான் எங்கள் டீச்சர்ஸுங்க ப்ரொஃபஸர்ஸுங்களாம் கூட கான்டாக்டில் இருக்கிறோம். இங்கிலீஷ் பேச முடியல. யோசி, அதுக்கப்புறம் முடிவு வருதான் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சொல்ல வந்தேன், இப்போ எதை சொல்ல வந்தேன், எங்கே போய்ங்கிறோம் பார் அப்படின்னு நினைக்காத. வார்த்தைக்கு தப்பு தப்பாக வரவே எனக்கு கோவம் வருது. அதனால் ஷாக் அப்சார்பர் பற்றி பேசினேன். நான் அதிர்வுகளை தாங்கக்கூடிய ஒரு சாதனத்துக்கு பேர் தான் ஷாக் அப்சார்பர். அது பேர் ஸ்பெல்லிங் சொல்ல சொல்லிடுறேன். எஸ்ஹெச்ஓசிகே, ஷாக் அடிச்சிச்சுன்றோம் இல்லையா நம்ம சொல்லும்போது ஷாக், அந்த ஷாக் அதே தான் spelling. Absorber A B S O R B E R, absorber. Shock அப்சார்பர்னால் meaning ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுதான் கரெக்டான ஸ்பெல்லிங். எஸ்ஹெச்ஓசிகே ஸ்பேஸ், ஸ்பேஸ்னால் இடைவெளி ஒன்றும் ஒன்றா சேர்த்தலாம் இது கூட. Absorber A B S O R B E R, absorber. Shock அப்சார்பர்னால் meaning இப்போ தான் சொன்னேன் நான். அதிர்வுகளை தாங்கக்கூடிய ஒரு சாதனத்துக்கு பேர் தான் shock absorber. Next valuation. Valuation மதிப்பீடு செய்யுதுன்றது. இது ஜனம் எப்படி சொல்லுதுன்னா வேலிகேஷன். என்னத்தை பேசுறது? அவன் யாரோ யூஸ் பண்ணால் அந்த வேர்டை இவன் தப்பாக புரிஞ்சுன்னு இவன் இஷ்டத்துக்கு ஒன்று புதுசாக செட் பண்ணுறான்டா. கேட்டேன்னா வேல்யூவேஷன்.
வேல்யூ வேலிகேஷன் என்ன வேலிகேஷன் என்ன ஸ்பெல்லிங் எது? வேல்யூவேஷன் வேல்யூவேஷன் ஸ்பெல்லிங் கரெக்டான ஸ்பெல்லிங் சொல்கிறேன் பாரு. விஏ எல்யூஏ டிஐஓஎன் டிஐஓஎன் லாஸ்ட்டில் டியான்னு ஒலிக்காது, ஷன்னு தான் ஒலிக்கும். ஏற்கனவே என்னுடைய ஷார்ட்ஸில் நிறைய சொல்லியிருக்கேன். அதனால் ஷன். இந்த வேல்யூன்றது விஏஎல்யூஇன்னு வரும். ஆனால் வேல்யூவேஷனில் சேர்ந்து வரும்போது ஈ வராது, ஏவா மாறிடும். அந்த இ வேல்யூவேஷன் வரும். ஓகே, வேல்யூ மதிப்பீடுறது வேறு ஒன்றும் இல்லை. வேல்யூவேஷன் அப்போ எவ்வளோ இருக்கும் வேல்யூ பண்ணிட்டாங்களா அதை, அது பேர் தான் கரெக்டான ஸ்பெல்லிங். நான் சொன்னது தான் விஏஎல்யூஏ டிஐஓஎன். வேலிகேஷன்லாம் சேர்த்தேன்னா உன் இஷ்டம், எப்படின்னா போ, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. தப்பு தப்புன்னு தான் சொல்ல முடியும். என்னடா இவர் வந்துட்டார் நாட்டில் நினைக்காத. நான் இல்லை, எங்களை மாதிரி நிறைய பேர் போராடிங்கிறாங்க நாட்டுக்கு. நாற்பத்தி ரெண்டு வருஷமாக நாங்கள் கொடுத்தேன் எல்லா குழந்தையும் இங்கிலீஷ் பேசணும், நல்லா வரணும், பெரிய ஆளாக போராடிங்கிறான். எங்களுக்கு தெரியுமா யாருக்குன்னா? அவுத்து போட்டு ஆடுறவனெல்லாம் வந்து எப்போ நாளைக்கு வந்துட்டு ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் படம் மூணு வருஷம் நடிச்சுட்டு சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்களே. எனக்கு வேணாம், நீ எனக்கு கொடுக்க தேவையில்லை. என்னுடைய ஆசை என்னன்னு கேட்டியா, ஜனாதிபதி ஆகணும்னு ஆசைப்பட்டுங்கிறேன். எனக்கு தர தேவையில்ல, கொடுங்க. என் காமராஜ் சார் இறந்துட்டார், எல்லோரும் புகழ். அவங்க பேத்தி மயூரின்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்துக்கிறாங்க பார். யாராவது ஏதாவது வந்து போஸ்டிங் கேட்குறாங்களா? கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்கடா துணை முதலமைச்சரை. எங்கே கொடுப்பீங்க? உங்கள் சொந்தக்காரருக்கு ஒன்றா கொடுத்துப்பீங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பையன் பொண்ணு எல்லோருக்கும் கொடுத்துட்டு நீங்களே ஆண்டு நீங்களே இருங்க. பூமி மனுஷனா என்ன பண்ணுவேன்? எல்லாம் அழிஞ்சிச்சுன்னா அப்புறம் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் தூக்கின்னு திரிவாங்களா? இவர் தான் பெரிய ஆளுன்னு. நல்லது செய்தால் நல்லது வரும், கெட்டது செய்தால் ஆயிரம் மடங்கு கெடுதல் திரும்பி வரும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சொந்தக்காருக்கே கொடுத்துக்கோ, வேணாம் இல்லை. என்ன நாட்டு என்ன மாதிரி ஆண்டுட்டு போனவர் காமராஜ் சார். அவருடைய பேத்தி கொடுறா துணை முதலமைச்சர். உங்கள் சொந்தக்காரர் கொடுன்னு நான் சொல்ல, எங்கள் சொந்தக்காரர் கொடுன்னு சொல்ல. பாலிடிக்ஸ் பேசுகிறேன்னு நினைக்கிறேன், கோவம் வருது. வேல்யூவேஷன் ஸ்பெல்லிங் சொல்லிட்டேன், விஏஎல்யூஏ டிஐஓஎன் வேல்யூவேஷன். அது பேர் வேலிகேஷன் கிடையாது. Next, legal opinion. Legal ஒப்பீனியன்றது ஒரு நிலத்தை பதிவு பண்ண போகிற ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வேறு விஷயமா எதுக்கு போகிற, ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிற, குறிப்பாக இது வந்து இந்த நிலத்து மேலே ஏதாவது வந்து என்கம்பரன்ஸ் வில்லங்கன்னுவாங்க, ஏதாவது இருக்கா நமக்கு தெரியாது. இது அந்த டாக்குமெண்ட்ஸை படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதை படிக்கிறவங்க எல்லோரும் கிடையாது. இது டாக்குமெண்ட் ரைட்டர் படிப்பான், அது வேறு விஷயம். அவன் டாக்குமெண்ட்டை எழுதுருவான், தயாரித்து கொடுப்பான், அவனுக்கு தெரியும். அடுத்தது என்னன்னா, இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிறவங்க அட்வொகேட்ஸுங்க இருக்காங்க. அவங்க தான் லீகல் அட்வைசர்ன்ற இல்லையா, அந்த லீகல் அந்த சட்ட சம்பந்தமான சிக்கல் ஏதாவது இருந்தால் பார்க்குறோம். அந்த லீகல் ஒப்பீனியன் தான் அந்த சட்ட சிக்கல் சம்மந்தப்பட்ட அதனுடைய கருத்து கேட்கறதுக்காக லீகல் ஒப்பீனியன்னுவாங்க. அது என்ன தெரியுமா சொல்லிட்டானுங்க அவங்க, ரீகல் ஒப்பீனியன்லாம். நல்லா கேட்டுக்க, ரீகல் லீகல் கிடையாது, ரீகல் ஒப்பீனியல், ஒப்பீனியன் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவேன்? அப்போ கரெக்டாக இருந்து தான் நான் சொல்ல முடியும். ஓரளவுக்கு மீனிங் கொடுத்துன்னு வரேன், எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. இருந்தாலும் நான் படிச்சுன்னு போவேன்ல, அப்போ சர்ன்னு ஸ்பெல்லிங் படிச்சுன்னு போவேன். நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மீனிங் கொடுத்தா நல்லாயிருக்குன்னு நினைப்பீங்க, அதனால தான் அதை கொடுக்குறேன். லீகல் ஒப்பீனியன் சரியான வார்த்தை. எல்இஜிஏஎல் லீகல், அது பக்கத்தில் இடம் விட்டுட்டு ஓபிஐஎன்ஐஓஎன் ஒப்பீனியன். என்னப்பா அவங்க ஒப்பீனியன், என்னப்பா என்ன கருத்து சொல்கிறேன்றான் சாதாரணமாக பேசும்போது. அதே லீகலாக நம்ம வாங்கும்போது அது பேர் லீகல் ஒப்பீனியன், ஒப்பீனியன்னு சொல்லணும். ரீகல் ஒப்பீனியன்னு சொன்னேன்னா எப்படி செட் ஆகும்? அதான் வார்டு நம்பர் மாதிரி தான். வார்டு மெம்பரை வார்டு நம்பர் ஆக்கிட்டீங்க, ஷாமினாவை ஷார்மினார் ஆக்கிட்டீங்க, டீகாஷனை டிகாஷன் ஆக்கிட்டீங்க, ஷாக் அப்சார்பரை ஷாக் அப்சர் ஆக்கிட்டீங்க. எவ்வளோக்கு இது? அதில் இது ஒன்று. லீகல் ஒப்பீனியன், ரீகல் ஒப்பீனியன் கிடையாது. அப்படி எழுதுனேன்னா தப்பு. நெக்ஸ்ட் லெபோரட்டரி, லேப்ர லேபரேட்டரின்னும் தப்பு கிடையாது, சொல்லிக்க வேணாம் இல்லை. ஆனால் ஸ்பெல்லிங் கரெக்டாக வரணும்ல. தப்பு கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ப்ராப்பராக தப்பு சொன்னேன்னா கரெக்டு, ப்ராப்பராக சொல்லணுன்னாவே தப்பு. லேப்ரட்ரின்னாலும் ஸ்பெல்லிங் தப்பாக. லேபாரட்டரி அது பேர். லேப் இருக்குது, அது பக்கத்தில் ஓரட்டரின்னு ஒரு வேர்டு சேர்ந்துருக்குது, லேபோரட்டரி அது பேர். கரெக்டாக நிறுத்தி சொல்ல முடியாது, லேபரட்டரி அப்படி சொல்லலாம். ஆனால் அந்த ஸ்பெல்லிங் நீ வந்து உன் இஷ்டத்துக்கு செட் பண்ண தப்பாகுமே. Lab L A B O R A T O R Y laboratory, லேபரேட்டரின்றீங்க, laboratory கரெக்டான spelling L A B O R A T O R Y laboratory, இதுதான் கரெக்டான ஸ்பெல்லிங். லேபரேட்டரின்னு ஏன்னா தப்பு தப்பாக போகும். நான் சொன்ன ஸ்பெல்லிங் தான் கரெக்ட். லேபரேட்டரின்னா என்ன? ப்ளஸ் டூ பசங்களுக்கு தெரியும், அதுக்கு மேலே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக அந்த ஃபஸ்ட் குரூப் செகண்ட் குரூப் படிக்கிறாங்க இல்லையா, இந்த சயின்ஸ் சம்மந்தப்பட்டது, ஆய்வுக்கூடம்னு பேர் அதுக்கு, அவங்களுக்கு தான் தெரியும். நார்மலாக கேள்வி பசங்க கேள்விப்பட்டிருக்கோம் லேபுக்கு போகிறாங்கன்னு, ஃபுல் ஸ்பெல்லிங் கூட தெரியாது. லேப்னா என்ன? ஆய்வுக்கூடம், அதுதான் அது ஃபுல் மீனிங் கரெக்டாக அந்த வேர்டை சொன்னாலும் லேபோரட்டரின்னு சொல்லணும். லேபரேட்டரியை அதான் ஷார்ட் பண்ணிட்டாங்களே லேப்னு, அது சொல்கிறதுக்கு வாயில் வரலையே. லேபோரட்டரி அது பேர். லேபுன்னு சொன்னேன் நான் எழுதும்போது ஃபுல்லாக எழுதணும். நீ லேபரேட்டரின்னா தப்பு தப்பாக தான் ஸ்பெல்லிங் போகும். நான் சொன்ன ஸ்பெல்லிங் தான் எழுதணும். L A B O R A T O R Y laboratory. நான் படிச்சுன்னு வர்ற எல்லா ஸ்பெல்லிங் எடுத்து டிக்ஷனரியில் பார்த்தேன்னா இருக்கும். ஆனால் உன் இஷ்டத்துக்கு செட் பண்ணி தப்பு தப்பாக சொல்கிறியா, அதெல்லாம் இருக்காது. ஏன்னா நீ கேள்விப்பட்டு பேசுகிற, நாங்கள்லாம் பேசி கேள்விப்பட்டு பேசினாலும் திருத்தி அது என்ன டிக்ஷனரியில் என்ன ஸ்பெல்லிங் கொடுத்துக்கிறான் ஆராய்ஞ்சு பார்த்து வெளியிடுறோம். அதெல்லாம் இதெல்லாம் ஒரு இடத்துல கிடைக்காது உனக்கு. ஒரே இடத்துல எப்படி இருக்கும்? ஆராய்ச்சி பண்ணி எழுதிக்கிறாங்களா யாருக்குன்னா யாருன்னா? நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன், எழுதுறேன். நெக்ஸ்ட் லெஃப்டினன்ட்டுன்னு ஒரு வேர்டு. லெஃப்டினன்ட்டுன்றது இப்போ வந்து பெரும்பாலும் வந்து மிலிட்ரி சம்மந்தப்பட்டது, நேவி, இதெல்லாம் அந்த அந்த போஸ்ட் பேர் அது லெஃப்டினன்ட்டுன்னு வாங்க. அதில் வந்து எஃப்ஏ இருக்காது ஸ்பெல்லிங், ஆனால் லெஃப்டினன்ட்னு உச்சரிப்பில் வரும், அது வேறு விஷயம். ஆனால் ஸ்பெல்லிங் கரெக்டான ஸ்பெல்லிங் சொல்கிறேன் பார்த்துக்கோ. எல்ஐஇயு டென்னுக்கு ஸ்பெல்லிங் தெரியல உனக்கு, ஆன்ட்டுக்கு ஸ்பெல்லிங் தெரியல, அது சேர்த்துக்கோ. எல்ஐஇயு டிஎன் ஏஎன்டி லெஃப்டினன்ட்டு, லெஃப்டினன்ட்டு நாங்கள் லியூட்டினன்ட்டுன்னு இதில் கூட்டுற மாதிரி வருது. ஆனால் எல்ஐஇயு லெஃப்ட்னு ஒலிக்கும்னு சொல்கிறான். அதனால் லெஃப்டினன்ட்டு எஃப் போடக்கூடாது, அதையும் தெரிஞ்சுக்கோ. எல்ஐஇயு டென்னுக்கு ஸ்பெல்லிங் வருது, அது பக்கத்தில் ஆண்ட்டுக்கு ஸ்பெல்லிங் வருது. லெஃப்டினன்ட், லெஃப்டினன்ட்டு லீட்டினன்ட்டுன்னு படிக்கக்கூடாது. லெஃப்டினன்ட் கரெக்டான ப்ரொனன்சியேஷன் ஸ்பெல்லிங்காக நான் சொன்னது தான் வரும். நீ வேறு மாதிரி போட்டேன்னா வேறு மாதிரி போகும். இப்போ தேர்ட்டின் மினிட்ஸ் ஆயிடுச்சு. சரி, ஒன்றும் போயின்னு.